Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
சமீப காலங்களில் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரியான பெரிய நிறுவனங்கள்லேருந்து நம்ம மோஸ்ட்லி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருப்போம். இப்போ ரீசெண்டாக வந்து மளிகை பொருட்கள் இன்னும் சில நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து கம்ப்ளைண்டர் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைன் ஸ்கேமும் நடந்திருக்கு. அண்ட் then வந்து இவங்களுடைய டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ், அந்த மார்க்கெட் பண்ணக்கூடிய நிறுவனம் அவங்க வந்து டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான இழப்பீடு வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த கேஸில் என்ன நடந்திருக்கு, இந்த கேஸில் இந்த பிட்டிஷனர் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, இந்த ஸ்கேமுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க நீதிமன்றம், அண்ட் then வந்து அப்சர்வேஷன், கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ரிசல்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலேருந்து மளிகை பொருட்களை இந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்டர் வந்து வாங்குறாரு. ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள் என்னென்னலாம் வேணுன்றத ஒரு லிஸ்ட்டு வந்து ஆன்லைனில் பதிவாகுது. அதாவது நம்ம வந்து என்ன வாங்குவோம்னு குறிப்பிடுறோமோ அந்த லிஸ்ட் வந்து ஆன்லைனில் பதிவாகுது. அதற்கான பில்லும் வந்து கொடுக்குறாங்க முறைப்படி. இவங்க என்ன பே பண்ணியிருக்காங்க அந்த பேமெண்ட் டீட்டெயில் வருது. ஸோ டெலிவரி அப்போ அந்த டெலிவரியை கொண்டு வர அந்த நபர் இது எல்லாமே காமிக்கிறார். ஸோ இந்த பர்சன் வந்து அக்செப்ட் பண்ணும்போது வெரிஃபை பண்ணி அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்டர் வந்து பொருட்களை வாங்கும்போது அந்த டெலிவரி பர்சன் டெலிவரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு பொருள் வந்து மிஸ் ஆகுது. அப்போ அந்த மிஸ் ஆன பொருளுக்கான அந்த பொருளை வந்து கேட்குறாங்க. இந்த டெலிவரி பர்சன் வந்து இந்த இஷ்யூ வந்து கஸ்டமர் கேருக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவங்க வந்து தனியாக இதை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கன்சியூமரும் வந்து அக்செப்ட் பண்ணுறாரு. பட் ஒரு ரெண்டு நாள் ஆகியும் அதற்கான பொருள் வரல. ஸோ அந்த கம்பெனி வெப்சைட்டில் கஸ்டமர் கேரில் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந் அந்த சைடில் இருந்தோ இல்லை இந்த டெலிவரி சைடில் இருந்தோ அவங்களுடைய சூப்பர்வைசர் சைட்லேருந்தோ எந்த ஒரு ரெஸ்பாண்டும் இல்லை. ஸோ தொடர்ச்சியாக இவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கால் இவங்களுக்கு வருது. ஸோ அந்த காலில் அந்த நிறுவனத்திலேருந்து ஒரு நபர் வந்து பேசுகிறதாகவும், இந்த பொருளை வந்து தராததுக்காக அந்த பொருள் வந்து அவங்க கிட்ட ஸ்டாக் இல்லை, ஸோ அதற்கான அமௌண்ட்டை நான் வந்து ரீஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபோனில் வந்து தகவல் சொல்கிறாரு. இந்த ரீஃபண்டுக்கு உங்களுடைய ஆன்லைன் பேமெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஆப்போட உங்கள் மொபைல் நம்பர் டீட்டெயில் கொடுங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவங்க டீட்டெயில் கொடுக்குறாங்க. ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுறாரு. அந்த எஸ்எம்எஸ்ல இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த எஸ்எம்எஸ்ஸை ஓப்பன் பண்ணி அந்த லிங்க்கில் ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இவங்க அக்கௌண்ட்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாயை வந்து அந்த ஆன்லைன் ஸ்கேம் மூலியமாக அந்த பர்சன் வந்து எடுத்துடுறாங்க. இதை எடுத்து இந்த பர்டிகுலர் கன்சியூமர் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து இந்த அவருடைய சன் அக்கௌண்ட் மூலயமா தான் இதை பண்ணுறாரு இந்த டிரான்சாக்ஷனை. அந்த சன் வந்து அந்த பர்டிகுலர் பேங்க்குக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் லாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அதுக்குள்ளே அமௌண்ட் வந்து அந்த பார்ட்டிக்கு வந்து ரீஃபண்ட், அதாவது டெலிவரி ஆயாச்சு. ஸோ வேறு என்னென்னலாம் இவங்க ஸ்டாப் பண்ணமோ பேங்க் சைட்லேருந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணுறாங்க. பட் அவங்களால அந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கஸ்டமர் கேரோட கம்ப்ளைண்ட் அண்ட் then வந்து அதற்கு மேனேஜ்மெண்ட்டில் வந்து எஸ்கலேட் பண்ணுறாங்க. இவங்க சைடில் ஸ்டில் எந்த ரெஸ்பாண்டும் இல்லாததுனால கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. இப்போ இந்த பிட்டிஷனில் நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கன்சியூமர் கோர்ட்டில் இருக்க அந்த பர்டிகுலர் பிளெயின்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இதோட நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கிராசரி கம்பெனி அவங்க செய்த தவறை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பர்டிகுலர் பொருள் வந்து தன்னை தன்னிடம் வந்து ஸ்டாக் இல்லாததுனால டெலிவரி வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. பட் இது வந்து அக்செப்ட் பண்ண முடியாத டைம் லைன்றதுனால அதற்கான இழப்பீடோட அவங்க தரத்துக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கான அந்த இழப்பீடு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து இந்த litigation cost and then ten thousand rupees இவங்களுக்கான இழப்பீடை வந்து மேலும் வந்து அந்த பொருளுக்கான காஸ்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ண சொல்கிறாங்க. இதை வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த ஆன்லைன் ஸ்கேமை வந்து யார் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் ஸ்கேமுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இப்போ தவறுதலாக இந்த கண்டிஷனை மிஸ்யூஸ் பண்ணி வெளியிலிருந்து தேர்ட் பார்ட்டி ஒருவரை வந்து இந்த கண்டிஷனை அப்சர்வ் பண்ணி இதன் மூலயமா அவருக்கு கால் பண்ணி அந்த பர்சன்லேருந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்கேமுக்கும் அந்த கிராசரி ப்ரொவைட் பண்ண அந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங் நிறுவனத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கோர்ட் அப்சர்வ் பண்ணி அண்ட் ஸோ அந்த வழக்கை வந்து இவங்களுக்கும் அந்த ஆன்லைனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அண்ட் then consumer கோர்ட்டாலையும் இது ஃபைன் பண்ண முடியாது, இது வந்து ஆன்லைன் ஃப்ராட். ஸோ அதனால் இதை வந்து கிரிமினல் அஃபென்ஸாக அண்டர் சைபர் கிரைமில் கொண்டு போகணும்னு சொல்லி இந்த வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆன்லைனில் ஒரு கிராசரி பொருள் வாங்கினாலும் இந்த மாதிரியெல்லாம் ஸ்கேம் நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை உங்களுக்கு ஒரு மாடல் ரெஃபரன்ஸுக்காக சொல்கிறேன். ஸோ ஒரு பொருளை வாங்கும்போது நீங்கள் அந்த பொருள் அந்த நபருக்கும் அந்த கஸ்டமர் கேர் யார் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறாங்களோ அந்த பர்டிகுலர் பர்சன் யாருன்றதை விசாரிக்காமல் ஆன்லைன் அவங்களுடைய இணையதளத்திலிருந்து வராத ஒரு மெசேஜை வந்து கிளிக் பண்ணதுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வெரிஃபை பண்ணாமல் எந்த ஒரு ஆன்லைன் பரிவர்த்தனையும் செய்யாதீங்க. ஈவன் கன்சியூமர் கோர்ட்டில் இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போகலான்னு கொண்டு போக முடியுமா நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் கோர்ட் இந்த பர்டிகுலர் ரெண்டு வித ப்ராப்ளம் நடந்திருக்கு. ஒன்று கிராசரி ப்ராப்ளம், அது வந்து அந்த கம்பெனியோட ப்ராப்ளம், அதனால் அதுக்கு ரீஃபண்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பட் ஆன்லைன் ஃப்ராட் நடந்ததுக்கு சைபர் கிரைம் தான் வந்து இதை பார்க்கணுன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ ஒரு ஆன்லைன் ஃப்ராட் நடந்தாலும் அது வந்து நீங்கள் ஒரு கன்சியூமர் கிடையாது. ஸோ அதனால் அது வந்து கன்சியூமருக்கு நம்ம கொண்டு போக முடியாது. பர்டிகுலர் க்ரைம் நடந்தது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். ஸோ கிரிமினல் அஃபென்ஸாக தான் கொண்டு போக முடியும் under cyber crime department. So இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.